ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இளமையில் ஞான வழி வந்தால் வளர்ச்சி மற்றும் மகிழ்ச்சி காலமே. தான தர்மம் செய்தால் தளர்ச்சி வராது, யமனே அஞ்ச எங்கள் காப்பு. உழைப்பும் செல்வமும் இளமையும் பெருமையும் இருக்கும்போது ஞானிகளை வணங்க வேண்டும். அன்னதான வழியில் பெருமளவு தர்மம் செய்து அன்னதான பலம் கொண்டவர்களுக்கு தளர்ச்சி அடையாமலும் மறுமையும் வராமலும் மீட்போம். பக்குவமும் ஞான பலத்தை கூட்டி உலகில் உள்ளவர்களுக்கு தளர்ச்சி கண்டாலும் துன்பம் வராமல் காப்போம். இங்கு எங்கு இருந்து வேண்டினாலும் அங்கு இறங்கி அருள் செய்வோம். அன்னதானத்தில் பங்கெடுத்து அரங்கர் சீடர் என பெயர் எடுத்தால் ஞானிகளாக ஆகக்கூடிய ஆற்றல் பெறுவீர்கள் என மகான் அரங்கர் கூறிய சுவடி. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வேலவா உமை போற்றி வாழவே வேள்வியாக மா தரும வழிகள் காலமதில் பிரணவ குடில் படைத்து கருணை மிக்க அரங்கன் என் அவதாரம் அவதாரம் நிகழ்த்தி உலகோர் அனைவரும் என்னை பின்பற்றி வர அவனியில் அற்புதம் நிகழ்த்திய நல் ஆறுமுகா உன் பெருமை கூறியே கூறியே விசுவாவசு துளை திங்கள் குறைவில்லா சதுர் குருவார அருளாசி அறிவுரையாக அருட்சுவடி வழியில் அன்பர்களுக்கு அரங்கனும் உரைப்பேன். உரைக்கவே இளமையில் ஞான வழி உடன் வந்துவிட நலமப்பா குறைவில்லா வளர்ச்சி மற்றும் கூறிடுவேன் மகிழ்ச்சி காலமே. காலமே தான தர்மம் செய்துவிட கட்டாயம் தளர்ச்சி என்று வாரா. காலனே அஞ்ச எங்கள் காப்பு கலியினில் பரிபூரணமாக உண்டு என்பேன். என்கவே உழைப்பும் செல்வமும் இளமையும் பெருமையும் இருக்கவே நன்மை தரும் ஞானிகளை வணங்கி ஞான பூஜை நடக்கும் அன்னதான சேவை வழி சேவை வழி பெருமளவு தர்மம் செய்து சேர்க்க வேண்டும் தர்ம பலம் அதை அவனியில் ஞானிகளிடம் நற்பேறு அன்னதான பலம் கொண்ட மக்களுக்கு மக்களுக்கு தளர்ச்சி அணுகா காப்போம், மறுமையும் வாரா மீட்போம். பக்குவமும் ஞான பலமும் கூட்டி பாதுகாத்த செல்வமோடு ஞானமும் ஞானமும் குறையா வண்ணம் ஞானத்தில் தளர்ச்சி கண்டாலும் தானவருக்கு துன்பம் நேரா காப்போம். தரணியில் எங்கிருந்து பின்பற்றினாலும் ஆன போதும் அங்கெல்லாம் வந்திறங்கி அருள் செய்வோம் நாங்களப்பா. ஞான பீடமாம் பிரணவ குடிலில் நடக்கும் ஞானிகள் பூஜை அன்னதான சேவையில் சேவையில் பங்களிப்பு செய்துமே சீடர்களாய் அடையாளம் கண்டுவிட அவனியில் ஞானிகளாக ஆற்றல் பெறுவீரப்பா. அரங்கன் யான் அருளிய குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.